திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்த நம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சூடுகுடி கோதை நாச்சியார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதவே நந்த நந்தன சுந்தரிய கோதாய நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின sri ram vastushastram, Sri Andal Vastu co founder, Sri Andal Vastu அகாடமியோட founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வரக்கலை நிபுணர். சார், இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க வேல் வாஸ்துசாஸ்திரம் அப்படின்னா, ஜென்ரலான அப்டேட்டு. அதாவது திருக்கோஷ்டியூர் தங்க விமானத்தில் தங்கம் ஒட்டணும் அப்படின்னா தங்கம் கொடுத்தவங்களும் நீங்கள் தங்கம் ஒட்டலாம். சார், நான் தங்கமே இன்னை வரைக்கும் ஒன்றுமே கொடுக்கல சார், நான் வந்து ஒட்டலாமா சார்? நீங்களும் ஒட்டலாம். சார், நான் தங்கம் கொடுக்க போகிறேன் சார், அப்போ நிச்சயமாக தங்கம் போய் கொடுத்து நீங்கள் தங்கம் ஒட்டிட்டு வரலாம். அதாவது ஜூலை மாதம் 20ஆம் தேதி 20/7/2025 அன்னைக்கு தங்கம் ஓட்டுறதா அண்ணன் சொல்லியிருக்காங்க. 9 மணிக்கு கொடி மரத்திட்ட எல்லாம் போய் நின்னீங்கன்னா நிச்சயமாக தங்கம் ஓட்டலாம். அது இன்னும் 2 நாளில் வெயிட் பண்ணுங்கள், பார்த்து கேட்டு சொல்லிடுறோம். அதே மாதிரி நீங்கள் எத்தனை பேர் வரீங்க, உங்கள் வீட்டில் யாராவது கூட்டிகிட்டு வரீங்க அப்படின்னா நிச்சயமாக சாய் சிவா நம்பருக்கு கால் பண்ணிடுங்க. 94 42 63 63 63. ஏன்னா அவங்க சமைப்பாங்க, எத்தனை பேர் வர்றாங்கன்னு தெரிஞ்சால் தான் நிச்சயமாக அவங்க சமைக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்குது. ஏன்னா இந்த கிராமத்தில் வந்து நீங்கள் ஒட்டிக்கிட்டு தங்கம் ஒட்டிட்டு வெறும் வயிறாக காலியாக போகக்கூடாது. அப்போ நம்ம அன்னதானம் ஊருக்கே போடுறதா இருந்தாலும் நம்ம அன்னதானம் போட்டால் தான் அது நமக்கு சிறப்பாக இருக்கும், நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும். நீங்கள் வயிறார சாப்பிட்டுட்டு உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள், கேள்வி இருக்குது, பதில் இருக்குது அப்படின்னா அண்ணன் வந்து ஈவினிங் வந்து மேடையில் உட்காருவாங்க மத்தியானத்துக்கு மேலே. அப்போ வந்து நீங்கள் உட்காந்து நீங்கள் பார்த்து எல்லாமே கேட்டுக்கலாம். ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுத்துக்கலாம். ஒரு பெரிய வாய்ப்பு, ஆப்பர்ச்சுனிட்டியை பயன்படுத்திக்கிங்க. அதே மாதிரி ஏவிஏ ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. ஆண்டாள் வாஸ்து அகாடமியில் கிளாஸ் நடக்க போகுது. பயிற்சி வகுப்பு 4, அதாவது லெவல் 1. அதாவது அது எந்த மாதம்னு கேட்டிங்கன்னா ஜூலை மாதம் 18ஆம் தேதி 19, 20, 21 இந்த 4 நாள் தான் எடுக்க போகிறோம். நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் வந்து இதில் கிளாஸ் கற்றுக்குங்க, நல்ல விஷயத்தை பயன்படுத்துங்க. பரிகாரங்கள் கிடையாதுன்னு நான் உறுதிட்டு அறுதிட்டு சொல்கிறேன். நிச்சயமாக தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய விஷயத்தை நம்ம மண்டை மூளை வேலை செய்யணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம வீடு கட்டும்பொழுது சரியாக கவனித்து கட்டணும். நம்ம வீடு கட்டுறது மாதிரி இல்லாமல் எல்லாருக்கும் வீடு கட்டி தரணுங்கிற நல்ல விஷயத்தை உருவாக்கக்கூடியதான் ஆண்டாள் வாஸ்து அகாடமி. ஒரு பெரிய லெவலில் மாற்றத்தை உருவாக்கக்கூடியது இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி அப்படிங்கிற விஷயத்த நிச்சயமாக ஆகஸ்ட் மாதம் நாங்கள் இன்டர்நேஷ்னல் போய் கிளாஸ் எடுக்க போகிறோம். அது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா மணி ஒர்க் ஷாப்பும் அதிலே சேர்ந்து வந்துடும். ஒரு 2 நாள், மொத்தம் 4 நாள் கிளாஸு. அதில் 2 நாள் கிளாஸ் வந்து மனோகர் வந்து மணி ஒர்க் ஷாப் ஃபுல்லாக அவர் தான் பண்ண போகிறாப்புல. 2 நாள் நான் வாஸ்து கிளாஸ் எடுப்பேன். ஆக்சுவலாகவே அது vastu class plus money workshop ரெண்டுமே சேர்ந்தது தான் இன்டர்நேஷ்னல் வாஸ்து அகாடமி அப்படிங்கிற விஷயத்தில் உருவாக்கியிருக்கோம். அது உலகம் முழுக்க எங்கேனாலும் நாங்கள் போய் கிளாஸ் எடுக்கிற தயாராகிட்டோம். நம்ம தமிழர்களாக இருக்கீங்க, நாங்கள் வந்து அமெரிக்காவில் இருக்கேன் சார், ஆப்பிரிக்காவில் இருக்கேன், ஜப்பானில் இருக்கேன், இல்லை நீங்கள் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கேன், எங்கே இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்காக நான் வந்து கிளாஸ் எடுக்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதம் வந்து மலேசியாவில் எடுக்கலாம்னு இருக்கோம். மலேசியாவில் உள்ள நண்பர்கள்லாம் நிச்சயமாக எல்லாம் ஒன்றா சேர்ந்து வாங்க. உங்களுக்கு மணி ஒர்க் ஷாப் நிச்சயமாக சொல்லித்தரோம், வாஸ்துவும் சொல்லித்தரோம், மணி ஒர்க் ஷாப்பும் சொல்லித்தரோம். ரெண்டுமே நாங்கள் கலந்து சொல்லித்தருவோம். அப்போ நல்லாயிருக்கும் நிச்சயமாக. அதாவது ஒரு பெரிய மாற்றத்தை நோக்கி அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம ஆகஸ்ட் மாதம் இன்டர்நேஷ்னல் vastu அகாடமிங்கிற மூலமாக நிச்சயமாக நாங்கள் கிளாஸ் எடுக்க போகிறோம். நிச்சயமாக வாங்க, பெரிய லெவலில் பயனுள்ளதாக இருக்கும். அது வர வேண்டிய கால் பண்ண வேண்டிய நம்பர் 73 39 20 73 39 124 224 +91 சேர்த்துக்கணும். +91 7339 124224. அவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் சரி, அந்த நாட்டில் வந்து நாங்கள் கிளாஸ் சொல்லித் தரதுக்கு ரெடி ஆகிட்டோம். நீங்கள் ரெடியாக இருந்தால் போதும். பெரிய லெவலில் அதாவது தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வமே உங்களை பெரிய லெவலில் ஜெயிக்க வைக்கும். நம்ம வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் நம்ம முன்னோர்கள்லாம் சூப்பராக இருந்தாங்க, ஜென்ரலான விஷயம். அதே மாதிரி பத்துக்காணியில் 10ஆம் தேதி வந்து பௌர்ணமி, காத்தாலேருந்து அன்னதானம் நடக்க போகுது. ரொம்ப சூப்பராக இருக்கும் நிச்சயமாக. அதாவது நாளைக்கு பத்துக்காணியில் காத்தாலேருந்து மத்தியானம் வரைக்கும் அன்னதானம், பௌர்ணமி விழா அங்கே காத்தால தான். அதுக்கப்புறம் நீங்கள் திருச்செந்தூர் போகலாம். திருச்செந்தூரில் சாயங்காலம் ஒரு 5 மணிக்கு மேலே தாசில்தார் ஆஃபீஸ் பக்கத்தில் நிச்சயமாக பெரிய லெவலில் அன்னதானம் நடக்க போகுது. அன்னதானம் நடக்க போகுது. அந்த அன்னதானத்தை கலந்துக்குங்க. அதுக்கப்புறம் நீங்கள் போய் கடல் ஆரத்தி வந்து நீங்களே காட்டிட்டு கந்தசஷ்டி கவசம் படித்து நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு அமைதியாக வீட்டுக்கு போயிட்டு வாங்க. ஒரு பெரிய மாற்றம். அந்த பௌர்ணமி நிலவொளியில் நம்ம காமிக்கிறதும், அதாவது ஆரத்தி காட்டுறதும், கடல் ஆரத்தி காட்டுறதும், கடலே தான் முருகர். அந்த முருகருக்கு கடலை ஆரத்தி காமிச்சிட்டு அழகாக கடலில் சாப்பிட்டுட்டு நல்லா நிம்மதியாக படுத்து தூங்கிட்டு அந்த கந்தசஷ்டி கவசத்தை கூட படிச்சுட்டு நீங்கள் ஊருக்கு போகலாம் பத்திரமா. அதுதான் நல்ல விஷயத்தை உருவாக்கும். சார் அங்கே போனால் நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக நல்லது நடக்கும். நான் வந்து இந்த திருச்செந்தூர் முருகனுடைய மகிமையை பற்றி ஒரு நாள் வீடியோவில் போடுறேன். நாளைக்கு வந்து நிச்சயமாக வேல்வாசாசில் வந்து பார்த்திங்கன்னா திருக்கோஷ்டியூர் வீடியோ தான். ஏன் சார் திருக்கோஷ்டியூருடைய சூட்சும வீடியோவை நான் போட போகிறேன் நாளைக்கு பெரிய லெவலில் வேல்வாசத்தை நீங்கள் பாருங்கள். கத்திரிக்காய் நம்ம சாதாரண விஷயம், கத்திரிக்காய் கிடைக்குது, வருஷம் முழுவதும் கிடைக்கக்கூடியது, வருஷம் முழுவதும் கிடைக்கக்கூடிய காய் ஆகும். இந்த கத்திரிக்காயில் பார்த்தீங்கன்னா ஊதா இருக்குது, பச்சை கலர் இருக்குது, பெரும்பான்மையான எல்லாமே கிடைக்கிறது. தற்போது வெள்ளை மற்றும் சில நிறங்களில் ஹைபிரிட் கத்திரிக்காய் கிடைக்குது. நான் கத்திரிக்காய் வந்து நல்ல ஏதோ கத்திரிக்காய், நீங்கள் எந்த கத்திரிக்காய் வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க. நான் ஆனால் கத்திரிக்காயில் நிறைய விஷயம் கிடைக்கு. வருஷம் 365 நாளும் விளையக்கூடியது, விலை மலிவு தான். ஆனால் நம்ம வாங்கி சாப்பிட கத்திரிக்காய் சாப்பிட்டா நமக்கு அரிப்பு, நமக்கு சொரியும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் கத்திரிக்காயில் உள்ள பழைய ரகசியங்கள் நிறைய இருக்குது. நம்ம முன்னோர்கள் எல்லா காயும் சாப்பிட்டான். கத்திரிக்காயை சாப்பிட்டான், கொத்தரங்காய் சாப்பிட்டான், நல்லா முருங்காய் சாப்பிட்டாங்க, நிறைய குழந்தைகள் பெற்றாங்க, வாழ்க்கையில் நிம்மதியாக இருந்தாங்க, நிறைவாக இருந்தாங்க, மகிழ்ச்சியாக இருந்தாங்க. 10 குழந்தை பெற்றா கூடயும் சந்தோஷமாக இருந்தான். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தா கூடயும் ஊனு கடன், என் பிள்ளைய வந்து இந்த கான்வென்ட்டில் படிக்கணும், என் பிள்ளை அந்த கான்வென்ட்டில் படிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு நம்ம குழந்தைய தள்ளி போடுறது மிகப்பெரிய விஷயம். வருமானம் இல்லை, ஒரு குழந்தை போதும், 2 குழந்தை வேணாம் அப்படின்னு நம்ம முடிவெடுத்துக்கிறதுல ரொம்ப தவறான விஷயம். ஒரு குடும்பத்தில் நான் இன்னைக்கு சொல்கிறேன், 3 குழந்தை இல்லை 4 குழந்தை பெற்றுக்குங்க சார், ஏதாவது பார்த்து பேசுங்க சார், அப்போ நீங்கள் பக்கத்தில் வந்தீங்கன்னா வெளுத்து போடுவேன் சார் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது என் கேட்குது, என் காதில் கேட்குது. ஏன் சார் இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டால், நம்ம முன்னோர்கள் 10 பேர் 12 பேர் 5 பேர் நம்ம வீட்டில் இருந்தாங்க. அது அப்படியே மாறி நம்ம அப்போ 2 பேர் ஆச்சு. இப்போ நம்ம குடும்பத்துக்கு ஒருத்தர்னு மாறிட்டோம். அப்போ நம்மளுடைய வம்சாவளி பெருகாது. அப்போ ஒருத்தர் தான் ஒருத்தர் தான் ஒன்று ஒத்த புள்ள ஒத்த புள்ளையா வளர்த்து அந்த புள்ள கெட்ட புள்ளையா போட்டுச்சுன்னா நமக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுது. அதனால் வீட்டுக்கு 2 குழந்தைங்க 3 குழந்தைகள் பெற்றுக்குங்க. நிச்சயமாக கஷ்டப்பட்டு தான் வளர்க்கணும், வளர்த்து தான் ஆகணும். அப்போ தான் நம்மளுடைய சமுதாயம் சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய இந்து சமுதாயம் மிக சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம குழந்தைகள் நிறையா பெற்றுக்கிட்டால் தான் நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் இருக்கும். சார் நீங்கள் கத்திரிக்காய் பற்றி இப்போ சொல்லுங்கள் சார், ஏன் சார் குழந்தைக்கு போயிட்டீங்க அப்படின்னு நம்ம கேட்குறது விஷயம் கேட்குது. அப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம், இன்னைக்கு கத்திரிக்காய் மருத்துவ குணங்கள் ஏராளமாக இருக்குது. நம்ம கத்திரிக்காய்னு அசால்ட்டாக ஒதுக்குறோம். பீஸாவை சாப்பிட்றோம், பர்கரை சாப்பிட்றோம், அதில் என்ன இருக்குது? ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த புரோட்டாவை போட்டு நல்லா சாப்பிட்டா என்ன ஆகும்? ஒட்டாந்திங்கக்கூடிய புரோட்டாவை பசை ஒட்டக்கூடிய போஸ்ட் பசையை நம்ம சாப்பிட்றோம், அது சுவையாக இருக்குது. நம்ம சாப்பிடக்கூடிய நம்ம ஊரில் கிடைக்கக்கூடிய கத்திரிக்காய் கொத்தரங்காய்க்கு மதிப்பு தெரியாது நமக்கு. கொத்தரங்காய் போய் எவன்டா திம்பான் அப்படின்னோம். அதான் உண்மை. நல்ல விஷயம் நல்லா சொன்னால் நம்ம ஆளுங்க கேட்க மாட்டாங்க. நம்ம நார போன விஷயம், அந்த பீஸா பர்கரு அந்த ஊசி போன இது, அதை வச்சு சாப்பிட்டா தான் நமக்கு நல்லா இருக்கும். அது ஐரோப்பிய கலாச்சாரத்தில் அதோட ஒரு கோக்கை வச்சுட்டு குடித்தா பெரிய ஸ்டைலுன்னு நினச்சிக்கிறது மண்ணாங்கட்டி. அப்போ பாருங்கள், கொரோனா வந்தப்போ நம்ம இந்தியாவில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, அயல் நாட்டில் எவ்வளோ பேர் இருந்தாங்க. நம்ம உண்மையாலே நம்ம முன்னோர்கள் மிளகு ரசம் வச்சான், அற்புதமான ரசத்தை சாப்பிட்டான், பூண்டு இஞ்சியை போட்டு சாப்பிட்டான், நல்லா ஆரோக்கியமாக இருந்தான் நம்மால், நல்லா கண்ணு தெரிஞ்சு, நல்லா வேலை செஞ்சான், எல்லா காய்கறியும் எடுத்துக்கிட்டான். சாயங்காலம் 6-7 மணிக்கெல்லாம் சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கினான். இன்னைக்கு நம்மால் ராத்திரி மணி 2 மணிக்கு சாப்பிட்றது, டிஸ்கோத்து போயிட்டு டிஸ்கோட்டில் போய் ஆட்டமாக ஆட்டிக்கிட்டு நைட்டு முழுக்க தூங்காமல் இருந்தால் நம்ம உடம்பு என்னத்துக்கு ஆகும்? இதை நம்ம கேட்டால் நம்ம வந்து கேட்டால் கேன பயம்பாங்க. நம்ம ஏன் சொல்லிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறது? நான் சொல்லக்கூடிய ஒரு நல்ல விதத்தை சொல்கிறேன், இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணாதீங்க. நான்வெஜ் நிறையா சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பு வீணாக போயிடணுங்கிற நான் உண்மையான பல சொல்கிறேன். ஆனால் நம்மளுடைய காய்கறிகளில் உள்ள விஷயங்கள் யாருக்குமே தெரியறதில்ல. மருத்துவ பயன்கள் மிகுந்த கத்திரிக்காய். இந்த கத்திரிக்காய் சாப்பிடுவது வயது முதிர்வதை தடுக்குது. முதல் விஷயம், கத்திரிக்காய் சாப்பிட்டீங்கன்னா வயது முதிர்வதை தடுக்குது. அப்ப வயசு வந்து அதிகரிக்க வயசு உண்டு. என்றுமே இளமையான தோற்றம் தருது கத்திரிக்காய். நான் வந்து அதுக்காக ஃபேரல் லவ்லி வாங்கி போட்டுக்கிறேன், அந்த இது போட்டுக்கிறேன், இந்த இது. நம்ம கத்தாழையில இருக்கிறது எதுலையுமே இல்லை சார். கற்றாழையில கிடைக்கக்கூடிய விஷயம் எதுலையுமே இல்லை. காசு போட்டு வாங்கி நம்ம யாரு கார்பரேட் கம்பெனியை வளர்த்து விடுறோம். அப்ப இதுதான் உண்மை. நம்ம முன்னோர்கள் எப்படி நல்லா இருந்தாங்க. அப்ப டெய்லியும் கத்திரிக்காய் சாப்பிட்டாங்க. கத்திரிக்காய் சாம்பார்ல போட்டு சாப்பிட்டாங்க, கத்திரிக்காய் கூட்டு வச்சு சாப்பிட்டாங்க, கத்திரிக்காய் பொரியல் வச்சு சாப்பிட்டாங்க. அவங்க என்னைக்குமே இளமையா இருந்ததுக்கு என்னடா காரணம்னா, கத்திரிக்காய் சாப்பிடுவதால் வயது முதிர்வதை தடுக்கிறது.
என்றும் இளமையான தோற்றம் தருகிறது. முதல் விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா அதிக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. ரெண்டாவது விஷயம் அதிக இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. நாக்கில் ஏற்படும் சுழற்சியை தடுக்கிறது. நாக்கில் ஏற்படும் சுழற்சி தடுக்கிறது. அதாவது கத்திரிக்காய் சாப்பிடுவதற்கு குரல் வளம் நன்றாக இருக்குமா. அப்போ குழந்தைகளுக்கு குரல் வளம் சூப்பராக இருக்கணும்னா கத்திரிக்காய் கொடுங்க, கத்திரிக்காய் கூட்டு கொடுங்க, கத்திரிக்காயில் சீவி பச்சி போட்டு கொடுங்க. வாழைக்காய் பச்சி தான் போடணும் இல்லை, கத்திரிக்காய் பச்சி கூடயும் போடலாம். அதே மாதிரி ஈரல், நம்மளுடைய உடம்புல உள்ள ஈரல், வாத நோய் உள்ளவர்களை கத்திரிக்காய் ஏதேனும் ஒரு வகை சமைத்து வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டால் இந்த நோயின் தாக்கம் குறைந்து விரைவாக குணமடைய முடியும். நம்ம முன்னோர்கள் கண்டுபிடிச்ச பண்டைய கால உணவு பழக்கமெல்லாம் எல்லாருமே மறந்துட்டோம். நம்ம இந்த பாலா போன புரோட்டாவை டெய்லியும் சாப்பிட்டு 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 காத்தாலம் கட்டியும் டாய்லெட் போக முடியாது, உட்காந்துக்கிட்டு புஸ்ஸு புஸ்ஸு புஸ்ஸுன்னு முக்கிறது, புன்னு தோப்புக்காரணம் போடுறது, முக்கிறது. ஏன் நம்ம வீட்டில் அழகாக நம்ம வீட்டில் சோறு இருக்கா, அந்த ராத்திரி சோறு வடித்த சோத்துல கொஞ்சோண்டு மோரை ஊற்றி 2 சொம்பு தண்ணியை ஊற்றி அழகாக உப்பை போட்டு வச்சா காத்தாலம் கட்டி தூங்கி எழுந்துச்சு நீராரம் குடித்தா என்ன, அந்த நீராரம் குடித்தா அடிச்சு பிடிச்சிட்டு போகும், உங்களுக்கு டர்றன்னு போகும். நீங்கள் நீராரம் குடிக்கிறது நம்ம தான் நைட்டு புரோட்டா திங்கிறோமே. அப்புறம் அந்த கிரில்லு சிக்கனு, அந்த சுத்துற சிக்கன் இருக்கு பாருங்க. உண்மையான சொல்கிறேன், மத்திய பிரதேஷ் நான் போயிருந்தேன், மகாராஷ்டிரா போயிருந்தேன், எங்கேயுமே சிக்கன் 65 விற்கல பக்கத்து பக்கத்தில். நம்ம ஊரில் எங்கே பார்த்தாலும் சிக்கன் 65 அப்புறம் புரோட்டா கடை இருக்குது. அதுதான் உண்மை. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பழக்க வழக்கங்கள். அப்போ நம்ம நீராரம் குடிச்சு பழகணும். அப்போ உடம்புக்கு நல்லது தானே. உங்கள் உடம்பு நல்லா இருந்தால் என்ன, மலம் வந்து தினமும் காத்தால கழிச்சிங்க. நீங்கள் தூங்கி எழுந்தோடனே பெட் காஃபி குடிச்சு மலம் வந்தால் அது ஒரு டைப்பு, நீராரம் சாப்பிட்டு மலம் கழிக்கிறீங்க அது ஒரு டைப்பு. நீங்கள் தூங்கி எழுந்தோடனே மலம் கழிக்கிறீங்க, யூரின் பாஸ் பண்ணலே மலம் கழிச்சிங்கன்னா உங்கள் உடல் 100% ஆரோக்கியம்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நீராரமோ அல்லது பெட் காஃபியோ குடிச்சிட்டு மலம் கழிக்கிறீங்க அப்படின்னா 75% உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்குன்னு அர்த்தம். ரெண்டாவது விஷயம், இந்த நீராரம் குடிச்சிட்டு 75%. இந்த பெட் காஃபி சுடு தண்ணி குடித்தாதான் எனக்கு வரும்னா 50% உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்குன்னு. நீங்கள் காத்தால டிஃபன் சாப்பிட்டாதான் எனக்கு மலஞ்சலம் கழிப்பேன் அப்படின்னா 25% ஓகே. எனக்கு மலஞ்சலமே வராது சார், 2 நாளைக்கு ஒரு தடவை தான் போவேன், 3 நாளைக்கு ஒரு தடவை போனால் உங்கள் உடம்புல நோய் இருக்குன்னு அர்த்தம். இதுதான் உண்மையான விஷயம். நம்ம முன்னோர்கள் இது மாதிரி ஆஸ்பத்திரியை நிறைய கண்டுபிடிச்சாங்களா? நல்லா இருந்தால் நல்லா கண்ணு தெரிஞ்சு நமக்கு எதா இருந்தாலும் இப்போ வருது. அதான் அப்போ வாரத்துக்கு ஒரு முறையாவது கத்திரிக்காய் சாப்பிட்டால் நிச்சயமாக இந்த விஷயம் கிடைக்காது. அதாவது உங்கள் குணம் சரியாக உணவில் அடிக்கடி சேர்த்து கொண்டால் மலச்சிக்கல் வராது. இப்போ இதுக்கு தான் வந்தேன், இந்த விஷயத்துக்காக தான் வர்றேன். அப்போ நல்லா கத்திரிக்காய் என்ன பண்ணுவாங்க, காத்தலங்காட்டி நீங்கள் நல்லா இட்லி சாம்பார் வைக்கிறீங்களா, கத்திரிக்காய் கேரட்டு சின்ன வெங்காயம் போட்டு நல்லா சாம்பார் வைங்க. கத்திரிக்காய் மத்தியானம் சாப்பாடில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் போடுங்க, கத்திரிக்காய் கூட்டு வைங்க. இல்லை கத்திரிக்காய் என்ன செய்யணும்னா, எங்கள் அம்மாலாம் என்ன செய்வாங்க, எங்கள் பாட்டிக்கெலாம் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு காலத்தில் கத்திரிக்காய் நிறையா இருக்கையில கத்திரிக்காய் கடைசல் வச்சுருவாங்க. காத்தால இட்லிக்கு கத்திரிக்காய் கடைசல் ஊற்றுவாங்க. இப்போல்லாம் வைக்கிறது இல்லை. என் பொண்டாட்டிக்கு நேரம் பத்தல, மாமா நீ வீட்டில் இருக்கியா, என்ன சமைக்கிட்டு என்ன சமைக்கிட்டுன்னு கேட்கறாள் ஒழிய, இந்த கத்திரிக்காய் கடைசல் ரொம்ப செம்ம சூப்பராக இருக்கும். இதெல்லாம் இப்போ எங்கள் வீட்டிலே வைக்கிறது இல்லை. உண்மையாக நான் சொல்கிறேன், எங்கள் வீட்டிலே நான் சொல்கிறேன், அப்புறம் உங்கள் வீட்டில் எப்படி வைப்பாங்க? அப்புறம் அதாவது உணவில் அடிக்கடி கத்திரிக்காய் சேர்த்து கொண்டால் மலச்சிக்கல் வராது. நல்ல விஷயத்தை புரிஞ்சுக்கங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா பசிக்கவே இல்லை சார், எனக்கு பசிக்கவே மாட்டேங்க சார். பசியின்மையை போக்கக்கூடிய வல்லமை மருந்து எதுன்னா கத்திரிக்காய்க்கு உண்டு. உடலுக்கு வலிமையை தரும். அடுத்த விஷயம் பாருங்க, உடலுக்கு என்ன தரும்? வலிமை தரும். அதாவது ஊட்டச்சத்தை உருவாக்கும். உங்க உடம்புல உள்ள ஊழ சதை இருக்கு பார்த்தீங்களா, ஊழ சதையை குறைக்கும், உங்கள் எடையையும் குறைக்கும். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்க அந்த கத்திரிக்காயில. கத்திரிக்காய் அதை விட என்ன பண்ணுன்னா, கொழுப்பை கரைப்பதுடன், உங்க உடம்புல உள்ள கொழுப்பை கரைப்பதுடன் உங்கள் உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை சம அளவு கொண்டு வருகிறது. இதனால் இதய நோய், மாரடைப்பு நோய் போன்றவை வராமல் பாதுகாக்கிறது. சாதாரண கத்திரிக்காயில் இருக்கியா, நம்மால் கத்திரிக்காய் வாங்கினா கேவலமா நினைக்கிறாங்க. என்னமோ இப்போ ஒரு இங்கிலீஷில் ஒரு ஃப்ரூட்ஸ் வந்துருச்சு. என்ன ஃப்ரூட்ஸ் அது பாப்பா? இந்த இங்கிலீஷில் ஒன்று வந்துருச்சு, ஏதோ ஒன்று. அது வந்து வாங்கி சாப்பிட்டா ரொம்ப ஃபேமஸ்ன்னு நினைக்கிறான். அந்நிய காய்கறிகளை வாங்கி சாப்பிட்டா தான் மோகத்தில் அலையிறான் ஒழிய, அந்த காய் என்ன பேர், ஒரு காய் இங்கிலீஷில் ஒரு காய் வந்துருச்சு, ஒரு பழம், அது டிராகன் ஃபுட்டுன்னு ஒன்று வந்துருச்சு. மோசமான பயப்புள்ளைங்க நம்ம பயப்புள்ளைங்க. ஏன் நம்ம கத்திரிக்காயில் இருக்குது, வாழைக்காயில் இருக்குது, கேரட்டில் இருக்குது, முருங்காயில் இருக்குது, முட்டைகோசில் இருக்கியா, அதெல்லாம் விட்டுட்டு இப்போ டிராகன் ஃப்ரூட்டுன்னு ஒன்று வந்துருச்சான். நம்ம வெள்ளரி பிஞ்சில் இருக்கிற சத்து எங்கேயா இருக்குது? நம்ம நாட்டு கொய்யாக்காய் சூப்பர் கொய்யாக்காய், செம்ம கொய்யாக்காய் இருக்கும், சின்னதாக இருக்கும். இந்த கொய்யாக்காய் பார்த்தா உனக்கு பிடிக்காது. அப்படியே ஹைபிரிட் இருக்கிற பெரிய கொய்யாக்காய், அது ஆப்பிள்லேருந்து உருவாக்கப்பட்ட கொய்யாக்காய். அதை சாப்பிட்டா தான் நம்ம அந்த கொய்யாக்காய் வெட்டினா சிகப்பாக இருக்கும். நம்ம சாதாரண கொய்யாக்காயில் இருக்கியா விஷயம். நம்ம பழங்களை வளங்களை நம்மால் சாப்பிட்றது இல்லையா, அதான் ஏன் நம்மால் மாட்டிக்கிட்டு நிற்கிறான். உண்மையை பேசுகிறேன், உண்மையை உறக்க சொல்கிறேன். கத்திரிக்காய் கொழுப்பை கரைப்பதுடன் உடலில் உள்ள இரத்த அழுத்தத்தை சம அளவு வச்சிருக்கு, ஞாபகம் வச்சுங்க. இதனால் இதய நோய், மாரடைப்பு நோய் போன்றவை வராமல் பாதுகாக்கிறது. வருமுன் காக்குதியா கத்திரிக்காய். நம்ம கிராமத்தில் விளையிற கத்திரிக்காயை வாங்கல பேரம் பேசுவான், உண்மையா சொல்றேன். அப்ப இதில் உள்ள பைட்டோ நியூட்ராக்ஸ் என்ற பொருள் மூளையின் செயல்திறனை அதிகரிக்கிறது. மூளையினோட செயல்திறனை அதிகரிக்கிறது. இதனால் ஞாபக சக்தி ஜம்முன்னு தருகிறது. கத்திரிக்காய் இருக்கியா விஷயம். வைட்டமின்களும் கனிம சத்தும் நிறைந்துள்ள சருமத்தை அதாவது ஒளிர வைக்கிறது. நம்ம சருமத்தை ஒளிர வைக்குதான். மேலும் தோலில் ஏற்படும் சுருக்கத்தை அதாவது தள்ளி போடுதான். சுருக்கம் வர்றதா தள்ளி போடுதான். அப்ப இதனால் என்றுமே இளமையான தோற்றம் அப்படிங்கிற விஷயத்தை கத்திரிக்காய் உருவாக்குதியா. நம்மால் கத்திரிக்காய் வாங்கி சாப்பிட்றானா ஐயா? சாப்பிட மாட்டேங்களா ஐயா? இந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், வாழைக்காய், என்ன நான் உண்மையாக சொல்கிறேன், கேரட்டு, பீட்ரூட்டு, இது மாதிரி காயில் உள்ள விஷயங்கள், அந்த கொத்தரங்காய், அதை விட சுரக்காய், பூசணிக்காய், பரங்கிக்காய், இது போன்ற நம்ம நாட்டு காய்களை வாங்கி சாப்பிடியா. வாழைப்பூ, வாழைத்தண்டு நல்ல விஷயம். மக்கள் நல்லதை நல்லா இருப்பாங்கன்னு நினச்சிக்கலாம். ஆனால் நம்ம என்ன சாப்பிட்றோம்? டெய்லி நைட்டு புரோட்டா, புரோட்டாவுக்கு குருமா, சிக்கன் குருமா, மட்டன் குருமா, பிரியாணி, இதெல்லாம் சாப்பிட்டா நல்லா இருக்குமா? நல்லா இருக்கும். காத்தாலங்காட்டி முக்குன்னு உப்பு உப்பு உப்புன்னு, இல்லைன்னா தோப்பு காரணம் பண்ணும், இல்லைன்னா இந்தியன் செட்டில் உட்காந்தா வராது நம்ம தலைவனுக்கு. அப்போ என்ன காரணம்? உடல் வந்து சரியா இல்லைன்னு அர்த்தம். எவ்வளோ நல்ல விஷயம் இருக்குது பாரு அந்த கத்திரிக்காயில். அது நம்ம நாட்டு கத்திரிக்காய் வாங்கி சாப்பிடுங்க, சூப்பரான விஷயம். அந்த கத்திரிக்காயில் நீங்கள் பஜ்ஜி போட்டு கொடுங்க பிள்ளைங்களுக்கு. கத்திரிக்காயை அப்படியே கட் பண்ணி போட்டு 65 மாதிரி போட்டு கொடுங்க. அது என்ன தெரியுமா? அட்டகாசமாக இருக்கும். நம்ம செய்யறதுக்கு தான் சோம்பேறித்தனம் போட்டுக்கிட்டு இப்போ எல்லாமே ஸ்விக்கியில் ஆர்டர் பண்ணுறோம். இது நம்மளுக்கு நல்லதா, நம்ம நாட்டுக்கு நல்லதா, நம்ம வீட்டுக்கு நல்லதானா பணம் தான் நம்மளை விட்டு போவோம். உண்மையாக சொல்கிறேன், ஐரோப்பியா கலாச்சாரம் பின்னாடி போகாதீங்க. நான் நம்ம நாட்டு கலாச்சாரப்படி வாழுங்க. ஒரே மாலில் போய் ஜாமான் வாங்குறது, ஒரே அதாவது ஹைப்ரிட்டு கார்பரேட் கம்பெனியில் போய் ஜாமான் வாங்குற விஷயம் இல்லாமல் நம்ம வீட்டில் ஃபில்டர் தண்ணியை சாதா ஃபில்டரை போட்டு குடிங்க. அந்த பானையை வேணுமா, ஃப்ரிட்ஜு தண்ணி வேணாம், அதுக்கு பதிலாக உங்கள் வீட்டில் ஒரு பானையில் வச்சு தண்ணி கொடுங்க. இல்லை ஒரு ஏனத்தில் ஒரு துணியை சுற்றி அதில் வச்சு தண்ணி குடிச்சு பாருங்கள், அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இதெல்லாம் விட்டுட்டு நம்ம பாட்டு இன்றைக்கி ஐஸ் வாட்டரும் அந்த பழைய பொருட்களை ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சு சாப்பிட்றதும் மிகப்பெரிய லெவலில் நம்ம வந்து ஹைப்ரிட் கம்பெனியை கார்பரேட் கம்பெனி உருவாக்கப்பட்ட விஷயத்தால் நம்ம மாட்டிக்கிட்டு தவிக்கிறோம். டெய்லியும் விளையுது கத்திரிக்காய். எப்போ பார்த்தாலும் வருஷம் 365 நாள் வரக்கூடிய கத்திரிக்காயை நம்ம சாப்பிட்றதுலாம் கத்திரிக்காயா அப்படின்னு நம்ம கொக்கரிக்கிறோம். அந்த கத்திரிக்காயில் எவ்வளோ பலன் இருக்கு பாருங்க. 20 பலன் இருக்கு கத்திரிக்காயில், நல்ல பலன்கள். அப்போ நமக்கு கத்திரிக்காய் நம்ம வீட்டில் டெய்லியும் வச்சு சாப்பிடுங்க. முருங்கைக்காய் டெய்லியும் போட்டு சாப்பிடுங்க. முருங்கை கீரை சாப்பிடுங்க, நல்ல விஷயம். கீரையை உருவாக்கி டெய்லியும் ஒரு கீரை சாப்பிட்டு பாருங்க, நல்ல விஷயம். உண்மையாக சொல்கிறேன், நம்ம வீட்டிலலாம் இந்த பால் கொழுக்கட்டை, இந்த அடாவியல் இதெல்லாம் நம்ம செய்யறதே இல்லை. குழந்தைகளுக்கு இது என்னன்னே தெரியறது இல்லை. இடியாப்பம் போடுறது, ஆப்பம் போடுறது, தேங்காய் பால் வைக்கிறது, ஆப்பத்திலே வந்து இனிப்பு ஆப்பம், சாதா ஆப்பம், கார பணியாரம், இனிப்பு பணியாரம், முறுக்கு, இதெல்லாம் நம்ம வீட்டில் செய்ய நேரம் இல்லை. கொழுக்கட்டை, தேங்காய் கொழுக்கட்டை, எள்ளு கொழுக்கட்டை, அப்படியே அட்டகாசமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும். புடி செய்கிறது, இனிப்பு புடி, உருண்டை இந்த இதில் செய்கிறது ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்சு போட்டாங்க, சாப்பிட்டாங்க, நல்லா இருந்தாங்க. மாவு தான், அரிசி தான், அதை விதவிதமாக ஆக்கி சாப்பிட்டாங்க. அப்போ ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதே இட்லியாக ஊற்றி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு, அதே கல்லில் தோசையாக ஊற்றி சாப்பிட்டா ஒரு டேஸ்ட்டு, அப்போ அதே தோசையை ஆப்பமாக போட்டால் ஒரு டேஸ்ட்டு, அந்த தோசையில் ரவா கொஞ்சம் போட்டு ஊட்டினா ரவா தோசை டேஸ்ட்டு. அப்படிங்கிற விஷயத்தை நம்ம முன்னோர்கள் உருவாக்குனாங்க. நம்ம முன்னோர்கள் விஷயத்தை மறந்துட்டு நம்ம வந்து ஊரில் 20 ஹாஸ்பிட்டல், இந்த ஹாஸ்பிட்டல் சரி, அந்த ஹாஸ்பிட்டல் சரி, இதை விட என் ஹாஸ்பிட்டல் தான் சூப்பருங்கிற மாதிரி ஆகி போயிட்டாங்க. இந்த ஊருக்கு 20 ஹாஸ்பிட்டல் போய் தெருவுக்கு 4 ஹாஸ்பிட்டல் வர்ற மாதிரி நிச்சயமாக வரக்கூடாது. நம்ம போகக்கூடாதுன்னா நம்ம நாட்டு பொருட்களை, நம்ம நாட்டு காய்கறிகளை வாங்கி சாப்பிடியா. நம்ம நாட்டு காய்கறிகளை உள்ள விஷயம் எங்கேயுமே கிடையாதுயா. நல்லா ரசம் வச்சு சாப்பிடுங்கப்பா, நல்லா சாம்பார் வச்சு சாப்பிடுங்கப்பா. யாருமே சமைக்க கஷ்டப்படுறீங்க. அப்போ வாஸ்துப்படி வீடு இருந்தால் நம்ம வீட்டில் முதல்ல சமையல் நடக்கும். அதுவும் தெற்கு சைடில் ஓப்பன் இருந்தால் சூப்பராக இருக்கும். மனைவி சமைக்கிற சாப்பாட்டை நிச்சயமாக கணவன் சாப்பிடுவார். நம்ம வீட்டில் யாருமே தெற்கு சைடில் வாசப்படி வைக்கிறதில்ல, ஜன்னலும் வைக்கிறதில்ல. கிழக்கு சைடில் வாசலும், கிழக்கு சைடில் ஜன்னலும் வைக்கிறதில்ல. அப்போ மனைவிக்கு எப்படி சமைக்கணும்னு தோணும்? அப்போ மனைவி நல்லா இருந்தால் தான் கணவன் நல்லா இருப்பார். அப்போ நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம குடும்பம் ஒரு உதாரணமாக மாறணும் அப்படின்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும். அந்த ஆரோக்கியத்துக்கு நம்ம நாட்டு காய்கறிகளை வாங்கி சாப்பிடுங்க. வாழ்க்கையில் வாழ்வாங்க வாழுங்க, செல்வத்தோடு வாழுங்க. அதுவும் ஏழை மக்கள்கிட்ட போய் வாங்குங்க, விவசாயிகிட்ட வாங்குங்க, பேரம் பேசாமல் வாங்குங்க, பிறரை வாழ வைத்து வாழுங்க, வாங்குங்க. உங்கள் வாழ்க்கை அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்குன்னு சொல்லி இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலருக்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதா கி ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.